ආයුබෝවන් වණක්කම් අස්සලාමු අලයිකුම් and good morning. 2025 මැයි මස 26 වෙනි සඳුදා 2025 மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. පසුගිය දවස් කීපය තුලදී අපි දැක්කා සමගි ජන බලවේගයේ ආසන සංවිධායකවරු ඔවුන්ගේ වගකීම වලින් ඉල්ලා අස් වෙනවා. கடந்த 2-3 நாட்களாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது, ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்கின்றார்கள். ඇයි? ஏன்? අපි දැක්කා පසුගිය පළාත් පාලක මැතිවරණයේදී ලැයිස්තුවෙන් නම් කරපු මන්ත්‍රීවරුන් තේරී පත් කිරීමේදී සිදු වූ මතභේද. இதற்கு முக்கியமான காரணமாக கூறப்படுகின்றது கடந்த நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பட்டியலின் மூலமாக தெரிவு செய்யப்படக்கூடிய அங்கத்தவர்களில் மத்தியில் அல்லது அங்கத்தவர்கள் தேர்வு செய்கையில் ஏற்படக்கூடிய கருத்து முரண்பாடுகள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டது. මේම යනකොට මොකද්ද වෙන්නේ? இப்படி போனால் என்ன நடக்க போகின்றது? අපිට දන්නවා මේම යනකොට බරපතලම වෙනස් වීමක් සිදු වෙන්න යනවා. இப்படியே போனால் என்ன நடக்க போகின்றது என்றால் பாரிய ஒரு மாற்றம் நிகழப் போகின்றது. ඒ බරපතල වෙනස් වීම, බරපතල මාරු වීම සිදු වෙන්න යන්නේ සමගි ජන බලවේගයේ. அதாவது இந்த பாரிய மாற்றம் எங்கு நடைபெறப் போகின்றது என்றால் ஐக்கிய மக்கள் சக்தியிலே நடைபெறப் போகின்றது. ඉතින් ඔබට හිතනවා ඇති ඔව් මෙයා කියන්නේ සමගි ජන බලවේගයේ වර්තමාන නායක සජිත් ප්‍රේමදාස මහතාව ඒ තනතුරෙන් ඉවත් කරන්න යනවද කියලා. බෑ. நீங்கள் நினைப்பீர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை அவருடைய பதவியிலிருந்து விலக்கப் போகின்றார்கள் என்று. அது முடியாது. என்ன මොකද්ද වෙන්න යන්නේ? என்ன நடக்கப் போகின்றது? සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා ප්‍රමුඛ, එමත් නැත්නම් විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා ප්‍රමුඛ සමගි ජන බලවේගයට සිදු වෙනවා යම්කිසි වෙනසක් කරන්නට මේම ආසන සංවිධායකවරුන් ඉවත් වුණොත්. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் அதே போன்று எதிர்க்கட்சி தலைவருமாகிய சஜித் பிரேமதாச அவர்களுக்கு சில பாரதூரமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமை உருவாகும். இப்படி தொகுதி அமைப்பாளர்கள் அவர்களது பதவிகளிலிருந்து மாறப்போனார். එහෙනම් මොකද්ද වෙන්න යන්නේ? එහෙනම් නව සංවිධායකවරුන් පත් කරන්න යනවද? එහෙමත් නැත්නම් ඒ සංවිධායකවරුන්ටම කතා කරලා ෂේප් එකේ කතා කරලා වැඩ කරගන්න යනවද කියන එක තමයි ඔතන තියෙන ප්‍රශ්නේ. என்ன நடக்க போகின்றது? புதிய இந்த ராஜினாமா செய்த புதிய தொகுதி அமைப்பாளர்களுக்கு பதிலாக புதிய அமைப்பாளர்களை நியமிக்க போகின்றாரா? அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய ஷேப்பாக பேசி அவர்களோட இருந்தவர்களுடைய அல்லது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தவர்களிடமே பேசி அவர்களையே அந்த தொகுதி அமைப்பாளராக இடப்போகின்றாரா என்பதுதான் பிரச்சனை. කොහොම වුණත් දැන් අපේ බලන විදියට එහෙමත් නැත්නම් ඒ එළියේ ඉඳන් බලන විදියට අපිට පේනවා සමගි ජන බලවේගය ඉතාමත් විනාශකාරී පාරට දැන් යොමු වෙලා තියෙන්නේ. ඒ කියන්නේ හිතුමතා ගන්න තීරණවලට, සමහර අය හිතුමතා ගන්න තීරණවලටනේ රනිල් වික්‍රමසිංහ මහතාව අත්හැරලා ආවේ. මතකද? නායකම දෙන්න බෑ කියලා. இந்த காரணம் என்னவென்று சொன்னால் பல முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போவதற்கான காரணம் ஒரு வீழ்ச்சி பாதையை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றது ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ஒரு கேள்வி வருகின்றது. இருந்தாலும் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இப்படி ஒரு வீழ்ச்சியை ஐக்கிய தேசிய கட்சி சந்தித்தது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தனது தலைமைத்துவத்தை தர முடியாது என்ற காரணத்தினால் அங்கே இருந்து விலகி வந்து தனியாக ஐக்கிய மக்கள் சக்தியை ஆரம்பித்தார்கள். එහෙනම් අපි දැන් කතා කරන දේවල් එහෙම නැත්නම් මම කතා කරන දේවල් මගේ මේ සමාජ මාධ්‍ය ජාලය ඔස්සේ එහෙම නැත්නම් මේ මූණ පොත ඔස්සේ මම දාන්න මේ වීඩියෝ වලට ඔබ අනිවාර්යයෙන්ම මේ වීඩියෝ බලන්න ඕනේ, නැත්නම් අනිවාර්යයෙන්ම ලයික් එකක් දාන්න ඕනේ, නැත්නම් අනිවාර්යයෙන්ම කොමන්ට් එකක් දාන්න ඕනේ කියලා අවශ්‍ය වෙන්නේ නෑ. මේක අවශ්‍ය තැනට මම දාන්නේ. ඒ අවශ්‍ය තැනට ගියොත් හොඳටම ඇති. நான் இந்த பதிவு செய்யக்கூடிய இந்த காணொளிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொளிகளுக்கு நீங்கள் கருத்து தெரிவிக்க வேண்டும், இந்த காணொளிகளுக்கு நீங்கள் லைக் போட வேண்டும், இந்த காணொளிகளை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று இல்லை. சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த காணொளி சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காணொளிகளை பதிவிடுகின்றேன். எனவே மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you.